எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வெளியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் வணங்கி, அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் பணிவாக வணங்கி, தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மகிழ்ச்சி எய்துகிறது. மேலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது இன்றைய பதிவை ஆரம்பிக்கிறேன். ஒரு ஜாதகம் வந்தது, பெண் ஜாதகம். அவர்களுக்கு சமீபத்தில் திருமணம் நடந்தது. சில காரணங்களால் அவர்கள் மன வாழ்க்கையிலிருந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாத காலம் இருக்கும் திருமணம் முடிந்து இல்லறம் நடத்துவதில் அவர்களுக்கு சிறிய சிரமங்கள். ஆண் பெண் கணவன் மனைவி அந்த இருவர் ஜாதகத்தையும் பார்த்தோம். அதிலிருந்து சில நுட்பமான விஷயங்களை அவர்களிடத்தில் சொன்னோம். பிரிவு உறுதி, மறுமணம் கண்டிப்பாக அமையும், அது நல்ல திருமணமாக அமையும் என்று சொன்னோம். அதற்கான காரணங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். பெண் ஜாதகம் அஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நான்கு மணி நாற்பது நிமிடங்கள் அதிகாலை பிறந்திருக்காங்க. ஈரோடு மாவட்டமே. விருச்சிக லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், சூரியன் புதன் இரண்டாம் இடத்துல, மூன்றில் குரு, ஐந்தில் சனி பகவான் கேது பகவான், பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் ராகு மாந்தி, பனிரெண்டில் சந்திரன். குரு தசை பத்து வருஷம் நாலு மாசம் இருப்பு. இப்பொழுது சனி தசையில குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும்னு எங்க குருநாதருடைய வாக்கு. சனி தசை, சனி ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இடம் புத்திர பாவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இரண்டுக்குரிய குரு பகவான் நீசமாயிருக்கிறார், வர்க்கோத்தமம் அடைஞ்சிருக்கிறார். குரு பகவான் சூரியன் சாரம், சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இரண்டு ஐந்து பத்து சம்பந்தப்பட்ட பலன்களை அவர்களிடத்தில் எடுத்து சொன்னோம். பொதுவாகவே இரண்டாம் இடம் திதி சூனிய வீடாக வருவது குற்றமே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. திதி சூனிய வீட்டு அதிபதி பலம் இழப்பது நல்லதுதான். ஆனாலும் வலிமை பெற்ற கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இருந்துவிட்டால், லக்னாதிபதியும் பலமில்லாமல் போய்விட்டால் அவர்களுக்கு தாரக்குற்றம் வந்துவிடுகிறது. இந்த ஜாதகத்தில் பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தில் பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும்.
விருச்சிக லக்னம், ஒன்பதாம் வீடு எண்ணி வந்தோம்னா கடகம். கடகத்துக்குரிய சந்திரன் லக்னத்துக்கு பனிரெண்டில் மறைகிறார். அப்போ அந்த சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி யாருங்க? குரு பகவான். அவரும் நீசமடைகிறார். அவர் லக்னத்துக்கு இரண்டாவது அதிபதியாகவும் வருகிறார், ராசிக்கு மூன்றாம் அதிபதியாகவும் வருகிறார். அப்போ இவங்களுக்கு தாரக்குற்றம் வருவதற்கு இந்த தசாபுத்திகள் ஒத்துழைத்து இருக்கின்றன என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் கோச்சார ரீதியாக துலா ராசிக்கு எட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப பத்து பொருத்தம் இருந்தாலும் கூட ஆண் பெண் இருவரிடத்திலே இருக்கக்கூடிய கட்ட பொருத்தங்கள், திசாபுத்தி பொருத்தங்களை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய தந்தையார் கருத்து. என்னுடைய தந்தையார் சொன்ன கருத்துக்களை இங்கே உங்களிடத்தில் பகிர்கிறேன். பெண் ஜாதகத்தில் திதி சூன்ய வீடு எது வருது பாருங்க. இவங்க பிறந்தது கிருஷ்ணபட்ச ஏகாதசி. அப்ப திதி சூன்ய வீடுகள் தனுசும் மீனமும் வரும். குரு பகவான் திதி சூன்ய ராசி அதிபதி. பெண் ஜாதகத்தில் தனுசும் மீனமும் திதி சூன்ய ராசிகளாக வருவதனால் ஆண் ஜாதகத்தில் அந்த இரண்டு வீடுகளும் லக்னமாக அமையக்கூடாது. இது பொதுவான கருத்து. நுட்பமாக கருத்துக்கள் நிறைய இருக்கு. பொதுவான கருத்து விரிவாக நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கு. அப்போ பெண் ஜாதகத்தில் எந்த வீடு திதி சூன்ய வீடாக வருகிறதோ அந்த வீடு ஆணுக்கு லக்னமாக வரக்கூடாது. இது முதல் விதி. இரண்டாவது விதி, இந்த பெண் ஜாதகத்துல ஏழாம் அதிபதி சுக்கிரன், அவர் நிற்பது கேட்டை நட்சத்திரத்தில். அப்போ கேட்டை நட்சத்திரம் புதன் பகவானுக்குரியது. புதன் பகவான் பாதகாதிபதியாக வரக்கூடிய லக்னத்தை எடுக்கக்கூடாது. அப்போ புதன் பகவான் யாருக்கு வருவாங்க பாதகாதிபதியாக? பொதுவாகவே உபய லக்னங்களாக எடுத்துக்கொண்டால் தனுசு, meenam. அப்ப இந்த இரண்டு லக்னங்களையும் எடுக்கக்கூடாது. சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதி உள்ள வீடு பாதகாதிபதியாக வருமாறு ஆணுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெண் ஜாதகத்தில் இரண்டு ஏழாம் அதிபதிகள் யாருன்னு பாருங்க. அதே இரண்டு ஏழாம் அதிபதிகள் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஆண் ஜாதகத்தில் பெண்ணுக்கு இரண்டு ஏழாம் அதிபதிகள் ஆண் ஜாதகத்துல அஸ்தங்கம், வக்ரம், நீசமடையக்கூடாது. பெண் ஜாதகத்தில் சுகாதிபதி யாரோ அவர் ஆண் ஜாதகத்தில் அஸ்தங்கம், வக்ரம், நீசமடையக்கூடாது. பெண் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதி யாரோ அவர் ஆண் ஜாதகத்தில் அஸ்தங்கம், நீசம், வக்ரம் பெறக்கூடாது. ஒருவேளை அப்படி பெற்றிருந்தாலும் அவர்கள் திசை ஆணுக்கு வரக்கூடாது. பலம் இழந்திருந்தாலும் திசை வராவிட்டால் கவலை இல்லை. எனவே ஒரு ஜாதகத்தை பார்க்கிற பொழுது மிகுந்த கவனமாக பார்த்தோமானால் நாம் வெற்றி அடைய இயலும். இதற்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக அலங்காரம் ஆறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது பாடல். அப்போ இந்த அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது பாடல் அதுவும் தொடர்பில் எடுத்துக்கலாம். அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல் மிகவும் பொருந்தி வருகிற பாடல். ஏழுடன் இரண்டாமாதி இருவரில் ஒருவரேனும் தாழ் பலவீனராக தானூரில் அந்த வீட்டில் ஊழ் பெறும் பாவர் நிற்க உருமணம் இரண்டு செய்து வாழ்பவர் புவியில் என்று வழுத்துவர் மறைவல்லோரே. ஜாதக அலங்காரம் அறுநூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல். அப்போ ஏழுடன் இரண்டாம் ஆதி, அப்ப ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் இருவரில் ஒருவர் தாழ் பலவீனமானால் அப்படின்னா அஸ்தங்கம் நீசம் வக்ரம் அடைகிறது. பொதுவாக இங்க பாருங்க, பெண் ஜாதகத்துல சுக்கிரன் இருபுறமும் பாவிகள். அப்ப பாவகர்த்தார் யோகத்துல லக்னமும் அமைஞ்சுக்குது, சுக்கிரனும் அமைஞ்சுக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடம் ஏழாம் இடம் கலத்தர அதிபதி ஏழாம் அதிபதி, இங்க ஏழாம் அதிபதி சுக்கிரனாவே வந்துடுறார். ஒன்பதாம் அதிபதி பெண்கள் ஸ்தானத்துல ரொம்ப கவனமா பார்க்கணும். இரண்டு ஏழு ஒன்பது சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் மிக முக்கியமாக பெண்கள் ஜாதகத்தில் பாக்கியாதிபதியும் லக்னாதிபதியும் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அப்படி வலுப்பெற்று இல்லை இல்லை அப்படின்னா அந்த திசை வராமல் இருக்கான்னு பார்க்கணும். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி ஜோதிட சுருதிகளை கற்று வைத்து விரல் நுனியில் கையில வச்சுக்கிட்டோம்னா வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் ஏராளம் தாராளம். எனவே வெற்றி அடைய நாம் நமது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் இப்படி தான் பாடத்திட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். சுருதிகளும் விதிகளும் இந்தந்த ஜாதகத்துக்கு இப்படி தான் வரும்னு சொல்லி ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.